அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு பால்கறி, என்ன பால்கறி என்று சொன்னா, ஒரு பீன்ஸ், அந்த பீன்ஸோட கஜுவும் போட்டு சின்ன வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மஞ்சள், உப்பு, கடுகு, பெருஞ்சீரக பவுடர், மற்றது மிளகுத்தூள், இது போட்டு ஒரு கறி ஒன்று. இந்த மத்தியானது நாங்கள் இந்த கறி வைக்க போறோம். அப்ப அதோட உங்களுக்கும் இதை காட்டுவோம் யோசிச்சிருக்கிறேன். என்னன்னா, உண்மையா ஒரு செலவு குறைஞ்சது. இப்ப பீன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு பேக்கெட் வந்து குறைஞ்ச விலை தான். அப்ப அதோட நாங்க இந்த கஜுவையும் போடணும். கஜு கொஞ்சம் விலை, ஆனாலும் எங்களுக்கு வந்து அது இந்த இப்ப கொழுப்பு சத்து இருக்குது. அது வந்து ஒரு நடுத்தர வயதுக்காரர் சாப்பிடலாம். வருத்தங்கள் உள்ள ஆட்கள் வந்து இதை குறைச்சி எடுக்கலாம், அல்லது பீன்ஸை மட்டும் நாங்க சாப்பிடலாம். அப்ப அப்படியான ஒரு கறி ஒன்று உங்களுக்கு செய்து காட்ட போறேன், பாருங்க. இங்க பாருங்க, இதை இப்ப இந்த நார் வாங்கி இப்படி தண்டு போட்டு சரிச்சு வெட்டுற, கொஞ்சம் வடிவாய் இருக்கும்ன்ற சரிச்சு வெட்டி ஒரு மண் சட்டிக்குள்ள உங்களுக்கு காய்ச்சி காட்ட போறேன். ஆனா நான் இப்ப என்ன செய்வேன்னு சொன்னா, அளவான தண்ணி விட்டு இதே அவிய வைக்கிற. முதல் அவிய வச்சுட்டு தான் பேருந்து தாளிச்சு பால் விடுறது. நீங்க இப்படி செய்து பாருங்க. கடுகை போடுறோம். கடுகை வெடிக்க விட்டோடனே கருவேப்பிலையே போடுறோம். கருவேப்பிலையை போட்டோடனே அதுக்கு பிறகு இந்த உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகாய் போடுறோம்.
இந்த கறி வித்தியாசமான சுவையோட சத்தும் நிறைந்தது. இதை வந்து சின்ன பிள்ளைகளுக்கு மிளகாய் போட முன்னம் எடுத்து பிறகு பால் விட்டு வச்சு கொடுக்கலாம் நீங்கள்.
இது தாளிச்சு போட்டு நல்ல மாதிரி சாதுவா வதங்கவே நாங்கள் அந்த அவிச்சு வச்சிருக்க அளவான தண்ணியில வச்சு அவிச்சு மஞ்சளும் உப்பும் போட்டு வச்சிருப்பேன். அதுக்குள்ள அதை இதுக்குள்ள போய் சேர்க்கணும். இதோட ரெண்டு முழு மிளகாய் எப்படி போடுறேன் நான். என்னட்டா ஒரு வாசமாய் இருக்கு. நீங்க அப்படி போட்டு பாருங்க, வெட்டாம அப்படி போடுறது. சரி, இப்படி பெருக்கிக்க இப்படி செய்தாங்க. நான் அவிச்சு உப்பு மஞ்சள் போட்டு அளவான கொஞ்சம் தண்ணியும் இதோட இருக்கு, சேர்ந்து அவியும் பிறகு. மற்றது இதை இப்படியே செய்து கொண்டு கஜுவை நான் இது வந்து கஜு இதுல பொரியக்கூடாது, பொரியாம இருந்துதான் இருக்க வேணும். அப்ப நாங்க கஜுவையும் அப்படி போட்டோம். சரி, போட்டுட்டு எல்லாம் மிக்ஸ் பண்றீங்க. மிக்ஸ் பண்றேன்.
மிக்ஸ் பண்ணிட்டு இனி மூடிட்டு ஒரு கொஞ்ச நேரம் அவிய விட்டு இந்த தண்ணி வத்தினோடனே பிறகு அடுத்த ஸ்டெப்பை காட்டு. சரி, இங்க பாருங்க, இது நிறைய அவிய விட தேவையில்லை. ஏனென்றா நான் ஏற்கனவே அவிய வச்சு தானே இதுல தாளிச்சு போட்டேன். அப்ப இப்ப ஒரு கொஞ்ச நேரத்துல ஒரு 5 நிமிஷத்துல என்ன செய்வோம்னு சொல்லின்னு சொன்னா, இப்ப இந்த மிளகுத்தூளும் பெருஞ்சீரகத்தூளையும் இப்படி போடுவோம். போட்டுட்டு அடுத்தது ஒரு கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு நீங்க பசுப்பால் விடலாம், இல்லாட்டி நான் இது தேங்காய் பால் பவுடர் ஒரு கொஞ்சம் போடுறேன். இப்படி போட்டு இதை இப்படி கலந்து விடுறேன். நீங்கள் அந்த தேங்காய் பாலை கரைச்சும் விடலாம். நான் நல்ல வெக்கியாக இருக்கிறபடியாக போட்டேன்னா, நான் உண்மையாக கரைச்சும் விட்டால் நல்லது. என்ன நான் தண்ணி கூடிருமுன்றதுக்காக செய்தேன் நான் இப்படி. சரி, இப்போ ஒரு நல்ல ஒரு பால் கறி பீன்ஸ் இந்த இது உண்மையாக புரோட்டீன் நல்ல கூடின ஒரு கறி மாதிரி இருக்கும். மற்ற ஒரு இதை பார்க்க இந்த பீன்ஸும் வந்து ஒரு விலை கொஞ்சம் குறைவு தானே, அதுக்கு இப்படி ஒரு இதையும் போட்டு ஒரு தரமான ஒரு பால் கறி ரெடி.
கறியை செய்து சுவைச்சு பாருங்க, கமெண்ட்ஸை போடுங்க. அத்தோட இந்த இந்த வீடியோக்களை பார்த்து, முதல் வீடியோ இப்போதைய வீடியோக்களை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு ஆதரவளியுங்க. இத்துடன் முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.